ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி பாசிப்பயிறு ரசம் தாங்க வைக்கிறோம். இது வந்து இந்த சமையல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் வீட்ல செஞ்சு. இன்னைக்கு நான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ஒன்றரை டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துக்கலாங்க. வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். செவக்க அந்த வாசம் வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம தனியாக வந்து சட்டியில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி வடைச்சட்டியில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வேக வச்சோம்னா இன்னும் நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற விட்டுறலாங்க. இந்த பயிறு உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரும். அடிக்கடி நம்ம வந்து சமையலில் சேர்த்துக்கணும். வறுத்த பாசி பயிரை நல்லா ஆற விட்டுட்டுங்க. அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டோம்னா டக்குன்னு வெந்துருங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒன்றா ஒரு நாலு விசில் விட்டுட்டோம்னா டக்குன்னு வெந்துடும். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம தனியாக எடுத்து ரசம் வச்சுக்கலாம். பருப்பை வந்து தனியாக கடைஞ்சிக்கலாம். பருப்பு வேகும்போதே பார்த்திங்கன்னா சீரகம் அதுக்குள்ளே போடும்போது இன்னும் மணமாக இருக்கும். தக்காளியை தனியாக எடுத்துங்க. நம்ம பருப்பு தண்ணிக்குள்ளே போட்டு ரசம் வச்சுக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. ரசத்துக்கு பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு தண்ணிங்க, தக்காளி, அது கூட பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா மூணையும் போட்டு நல்லா இடித்து உள்ளே போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ரசப்பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ரசத்துக்கு தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். இது கூட கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அப்படியே இந்த ரசத்தை வந்து கையாலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சு விட்டுக்கலாங்க. வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதையும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பருப்பு தண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. ஒரே ஒரு கொதி வந்ததையும் நம்ம இறக்கிக்கலாம். அடுத்து நம்ம பாசிப்பயிறு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதையும் சீரகம் கொஞ்சம், முழு மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா தாளிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வணக்கி எடுத்துக்கலாம். முழு மல்லி போட்டால் இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு. பருப்பு வந்து குக்கரில் போட்டங்காட்டி நல்லா மசிய வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்த பிறகு நம்ம பருப்பு கூட கொஞ்சமாக தண்ணி அதில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வணக்கின வெங்காயம், மிளகாயெல்லாம் இதில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்பு சாப்பிடும்போது மேலால் தேங்காய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.